திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் எல்லாமுமா இருக்கிற இறைவனை வாழ்த்தி பாடியிருப்பாரு. விண், மண், காற்று, நெருப்பு, நீர் என்னும் ஐம்பூதங்களாக இருக்கிறதும் நீதான், உடம்பும் உடம்புக்குள்ள உயிருமா இருக்கிறதும் நீதான். மெய்யன்பர்களுக்கு உணரப்படும் பொருளாகவும் அல்லாதவர்களுக்கு உணரப்படாத பொருளா இருக்கிறதும் நீதான். எல்லா பொருட்களையும் ஆளும் தலைவனாகி நான் எனது என்று சொல்லும் மக்களை தன் இஷ்டப்படி ஆட்டுவிப்பவனும் நீதான். அப்படிப்பட்ட உன்னை என்ன சொல்லி வாழ்த்துவேன் அப்படின்னு பாடியிருப்பார். இந்த பாடல்ல கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி அப்படின்னு ஒரு வரி வரும். இதுக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம். பொம்மலாட்டம் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். பொம்மை அதோட கை, கால், தலை எல்லாம் ஆட்டி ஆட்டி பேசும். குழந்தைகள் இதை பார்க்கும்போது திரைக்கு பின்னாடி இந்த பொம்மைய ஒருத்தன் இயக்குறான் அப்படின்னு தெரியாம பொம்மைதான் இப்படி செய்யுது அப்படின்னு நினைச்சு ரசிப்பாங்க. அதே மாதிரி நாமும் பொம்மலாட்டத்துல வர்ற பொம்மைய தான். நான் யாரு தெரியுமா, என்னோட சொத்து எவ்வளவு தெரியுமா, இப்படி நான் எனது அப்படின்னு இந்த பொம்மை மாதிரி பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியாது நம்ம இப்படி பேச வைக்கிறதே அந்த இறைவன் தான் அப்படின்னு. இந்த பொம்மலாட்டத்துல ஆடுற பொம்மைக்கெல்லாம் உணர்ச்சியும் அறிவும் வந்துச்சுன்னா கூட நம்மளை ஆட்டு வைக்கிறது பொம்மலாட்டக்காரன் தான் அப்படிங்கிறத உணர்ந்திடும். அதே மாதிரி நம்மளும் நம்ம அறிவையும் உணர்வையும் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை ஆட்டு வைக்கிற இறைவனையும் கண்டுபிடிச்சிடலாம். பொம்மலாட்டத்துக்கு அந்த பொம்மைக்கு பின்னாடி இருக்கிற திரைய விளக்கிட்டு பார்த்தா அந்த பொம்மையை ஆட்டு வைக்கிறவனை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி நம்மளை ஆட்டு வைக்கிற இறைவனை நம்மோட அஞ்ஞான திரைய விளக்கிட்டு பார்த்தா நம்மளை ஆட்டு வைக்கிற தலைவனாகிய இறைவனை நம்மால உணர முடியும். இப்போ அஞ்ஞானம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அஞ்ஞானம் அப்படின்னா அறியாமை, ஞானமின்மை, அறிவின்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த அஞ்ஞானத்தை போக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு பல வழிகள் இருக்கு. சரியை, கிரியை, யோகம், இதன் மூலமா அஞ்ஞானத்தை போக்கலாம்.
குருவோட வழிகாட்டுதல் படி தியானம், தவம் இந்த மாதிரி ஆன்மீக பயிற்சிகள் மூலமாவும் அக்ஞானத்தை போக்கலாம். மனம், ஆன்மா, பிரம்மம் இதெல்லாம் என்னன்னு ஆராய்ந்து உண்மைகளை உணர்றது மூலமாகவும் அக்ஞானத்தை போக்கலாம். சாஸ்திரங்கள், வேதங்கள் இது மாதிரி ஞான நூல்களை படிச்சு ஆன்மீக உண்மைகளை அறிந்து அக்ஞானத்தை போக்கலாம். தர்மம், நேர்மை, கருணை, சேவை இது மாதிரி நற்குணங்களை வளர்ப்பதும் கூட அக்ஞானத்தை போக்க உதவி செய்யும். அக்ஞானத்தை முழுமையா நீக்கி பரிபூரண ஞானம் அடையிறதுதான் உண்மையான அக்ஞானத்தை போக்குற வழி. ஆனா இதுக்கு முதல்ல நமக்கு தேவை இறைவனோட அருள். இறைவனோட அருள் இருந்தா தான் அக்ஞானத்தை முழுமையா நீக்கி ஞானத்தை பெற முடியும். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாக்கி நின்றாயை என சொல்லி வாழ்த்துவேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.